ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, முக்கிய செய்தி. நான் உனக்கு கொண்டு வரும் அத்தனையுமே முக்கிய செய்தியாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்னுடைய வாக்கை கண்டும் நீ காணாமல் கேட்காமல் போன விஷயங்கள் நடந்து முடிந்த பிறகு வருத்தப்படுவதை என் கண்களால் பார்த்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, நேரம் போய்க் கொண்டிருக்கிறது. இப்போது கடந்து வந்த நேரம் உனக்கு மீண்டும் கிடைக்காது பிள்ளையே. கண்ட வாக்கை உனக்கென நினைத்து உடனடியாக கேள். எந்த வாக்கை பார்த்தும் தாண்டி சென்று விடாதே. அதே போல ஒரு வாக்கு உன் கண்களில் பட்டால் அதை இறுதி வரை பொறுமையாக கேட்க வேண்டும். பொறுமை என்பது அவசியமான ஒன்று என் பிள்ளையே. அந்த அவசியத்தை நீ விட்டுவிட்டால் பிறகு நீ வருத்தத்தில் முடியும் காரியங்களை பெற்று விடுவாய். நான் சொல்வதை கேள். இன்னும் 9 மணி நேரத்தில் மரண கதவை நீ தட்ட வேண்டும் என்று உனக்கு நான் ஏன் வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன்? அப்படி 9 மணி நேரத்தில் என்ன நடக்கப் போகிறது? இதை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். பொறுமையோடு அமைதியாக நிதானமாக இதை கேள் என் பிள்ளையே. வாழ்க்கையில் நடந்து முடிந்த காரியத்தை சற்று திரும்பிப்பார் என் பிள்ளையே. எதனால் இதெல்லாம் நடந்தது? இப்போது எதனால் நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் இத்தனை வேதனைகளையும் சோதனைகளையும் கவலையும் கண்ணீரும் என்று அத்தனையும் உன் தலையில் விழுந்து கொண்டிருக்கிறது? காரணங்கள் இருக்கிறது பிள்ளையே. மற்றவர்களை பிறகு குறை கூறலாம். முதலில் உன்னிடத்தில் நான் வருகிறேன். நீ செய்து கொண்டிருக்கும் காரியம் என்ன? உன் வீட்டிற்குள் நீ இருப்பது எப்படி இருக்கிறாய்? சொல், நிதானமாக யோசித்து சொல். உன் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வந்து கொண்டிருக்கிறது? எப்போது பார்த்தாலும் பயம், பயம், பயம். ஐயோ, இது நடந்து விடுமோ, அதனால் எனக்கு இது வேண்டாம். எதை வேண்டாம் என்று சொல்கிறாய்? நேர்மறை சக்தியை வேண்டாம் என்று சொல்கிறாய். உன்னை சொல்ல தூண்டுவது எது? எதிர்மறை சக்தி. இது எல்லாம் தெரிந்தும் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் உன்னை புதை குழியில் தள்ளிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எப்போது பார்த்தாலும் நான் இறந்தால் கூட பரவாயில்லை, இந்த வாழ்க்கையை வாழ எனக்கு பிடிக்கவே இல்லை, இந்த நேரத்தில் செத்தாலும் செத்து விடுவேன், ஆனால் மரணம் எனக்கு வரமாட்டேன் என்கிறதே, அப்படி என்று எத்தனை முறை அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறாய்?
நான் சொல்கிறேன் கேள் தங்கமே, உன்னை சுற்றி எதிர்மறையாற்றல்கள் மட்டுமல்ல நேர்மறையாற்றலும் இருக்கிறது என்று. நீ எந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாயோ அதன்படி நடந்துவிடும் என்று பல முறை உன்னை எச்சரித்திருக்கிறேன். உன் வாயிலிருந்து வரும் அத்தனை வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகள். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அத்தனையும் கெட்ட வார்த்தைகள். என்னால் ஒரு சில நேரம் கேட்க முடியாமல் காதை பொத்திக் கொள்வேன் பிள்ளையே. என்னால் இருக்க முடியவில்லை என்று கூட சில நேரம் நினைத்திருக்கிறேன். நான் உன் வீட்டில் இருக்கிறேன் என்பதை மறந்து அந்த வார்த்தைகளை நீ பேசுகிறாய். வாயில் எடுத்தவுடன் அந்த கெட்ட வார்த்தைகளை பேசுகிறாய். எப்போது பார்த்தாலும் மரணத்தை பற்றியே பேசுகிறாய். எப்போது பார்த்தாலும் எதிர்மறை சக்திகளை பற்றியே நினைக்கிறாய். எப்போது பார்த்தாலும் உன் செய்வினைகளை பற்றியே நினைக்கிறாயே ஒழிய தெய்வத்தையும் நேர்மறை சக்தியையும் நினைப்பது குறைவான நேரம்தான் உன்னிடத்தில் தங்கமே. அதனால்தான் இன்னும் 9 மணி நேரத்தில் மரண கதவை நீ தட்டும் நேரம் உனக்கு வந்துவிட்டது என்று சொல்ல வந்திருக்கிறேன். ஏனென்றால் நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்று உன்னை சுற்றி இருந்த நேர்மறை ஆற்றல்கள் விதிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் இப்போது நான் வந்திருக்கிறேன். இனியாவது உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வராமல் பார்த்துக்கொள். மரணத்தை பற்றி பேசாமல் இருக்க கற்றுக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. உனக்கு வரும் ஆபத்தை நான் தள்ளிவிடுகிறேன். தங்கமே, உன் அன்னை உன் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய். ஓம் சக்தி. நன்றி.